அதிரடியாக தேர்தல் நடைமுறையை கையில் எடுக்கும் ட்ரம்ப் இந்தியாவை மேற்கோள் காட்டி உத்தரவில் கையொப்பம் என்ன என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து இப்போ வரலும் சற்றும் குறையாத அதே அதிரடியான நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு செய்திகள் அடுத்தடுத்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் போர், ஒரு பக்கம் அமெரிக்க குடியேற்றம்னு நிறைய விஷயங்கள்ல ஈடுபட்டு இருக்க அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் இப்போ அமெரிக்க தேர்தல் நடைமுறையை பற்றி சில உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். அந்த தேர்தல் நடைமுறையை அதிரடியாக கையில் எடுத்திருக்கிறார். எதற்காக, இதில் என்ன மாற்றி அமைக்க இருக்கிறார் என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். அமெரிக்க தேர்தல் முறையை மாற்றியமைக்கும் நிர்வாக உத்தரவில் நேற்று, அதாவது செவ்வாயன்று டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கிறார். திடீரென்று இந்த முடிவு எதற்காக என்று பார்க்கும்போது, மேலும் அவர் கையெழுத்திட்டுள்ள நிர்வாக உத்தரவில் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றியும் பார்க்க போகிறோம். என்னதான் அமெரிக்கா முன்னோடி சுயராஜ்யத்தை கொண்டிருந்தாலும் வளர்ந்த மற்றும் வளரும் நாடுகள் இரண்டும் பயன்படுத்தும் அடிப்படை மற்றும் தேவையான தேர்தல் பாதுகாப்புகளை அமல்படுத்துவதில் அமெரிக்கா இப்போது தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படின்னும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இடத்துல யாரை குறிப்பிடுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா மற்றும் பிரேசில். சோ இந்த நாடுகள் அடிப்படையை வச்சு அவர் பேசியிருக்காரு. அதாவது இந்தியா அப்படின்னு பார்க்கும்போது வாக்காளர் அடையாளம் அப்படின்றது பயோமெட்ரிக் தரவுகளோட இணைக்கப்பட்டிருக்கு. அந்த நடைமுறை தான் நம்ம இந்தியாவுல ஓட்டு தேர்தல் அப்படின்னு வரும்போது இந்த நடைமுறை தான் பயன்படுத்திட்டு இருக்கோம். இந்த ஒரு நடைமுறையை மேற்கோள் காட்டி ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இந்த அமெரிக்க தேர்தல் நடைமுறை மாற்றி அமைக்கக்கூடிய நிர்வாக உத்தரவுல கையெழுத்திட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த உத்தரவுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இனி வரும் தேர்தல்கள் வாக்குகள் துல்லியமா எண்ணப்படுறதையும் மோசடி அல்லது சட்டவிரோத குறுக்கீடுகள்ல இருந்து பாதுகாக்கப்படுவதையும் உறுதி செய்யறதுக்காகவும் அதோடைய அவசியத்தை வலியுறுத்தியும் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கு அமெரிக்கா அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அழைப்பும் விடுத்திருக்காரு. சோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களோட தேர்தல் இனி நடக்கணும் அப்படின்றது அவருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு அப்படின்றத இந்த உத்தரவுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். தேர்தல்ல வெற்றியாளரை, அதுவும் சரியான வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு எது முக்கியமா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, அமெரிக்க குடிமக்களுடைய வாக்குகள் எந்த சட்டவிரோதமும் இல்லாம முறையா சட்டப்படி எண்ணப்பட்டு அது அட்டவணைப்படுத்தப்படுறது, அதுல இருந்து ஒரு சரியான ஒரு வெற்றியாளரை தேர்ந்தெடுக்கிறதும் தான் அமெரிக்க தேர்தல்ல இன்றியமையாததா இருக்கு அப்படின்னும் அந்த உத்தரவுல அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிச்சிருக்காரு. இந்த உத்தரவின் கீழ அமெரிக்க தேர்தல்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும் அப்படின்னு பார்க்கும்போது, வாக்காளர் குடியுரிமை சரிபார்ப்பு இது மூலியமா ஒரு மாற்றம் கொண்டு வர போறாங்க. அதாவது குடியுரிமைக்கான ஆவணங்கள், சான்றிதழ்கள் எல்லாமே கரெக்டா இருக்கா அப்படின்றத அவங்க சரிபார்க்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆவணத்துடைய வகை என்ன, அது எப்போ வெளியிட்டிருக்காங்க, தேதி மற்றும் இல்லைன்னா காலாவதி ஆயிடுச்சு, இந்த மாதிரியான டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்றதுக்கு இந்த ஒரு மாற்றம் கொண்டு வர போறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குடிமக்கள் அல்லாதவர்களும் வாக்களிக்கும் சட்டங்களை அமல்படுத்துறதையும் இது ஒரு மாற்றமா கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்காளர் பதிவு பட்டியல் பராமரிப்பு அப்படின்ற தலைப்புல வாக்காளர்களுடைய பட்டியல் அப்படின்றது ப்ராப்பரா மெயின்டைன் பண்றதுமே இந்த ஒரு மாற்றங்கள்ல வரும்னு தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் குற்றங்களை தண்டிக்கிறது, மோசடியான பதிவுகள், வாக்காளர் மோசடி இல்ல தேர்தல் மோசடி, வாக்குகள் மோசடி, இந்த மாதிரி தொடர்பான குற்றங்களுக்கு எதிரான நடவடிக்கை கடுமையாக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தேர்தல் முறைகள்ல மாற்றம் கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சிகள்ல டொனால்ட் ட்ரம்ப் இறங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இனிவரும் காலங்கள்ல தேர்தல் முறைகளும் கடுமையாக்கப்படும் அப்படின்னும் இந்த செய்திகள் மூலமா நமக்கு தெரிய வருது.